சார் நான் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், எனக்கு நல்ல சம்பளத்தில் வேலை வேணும் சார், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறீங்களா? தாராளமாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 6382847052. இன்னொரு நம்பர் 9585566632. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், பொறுமையாக நோட் பண்ணிக்கங்க. 6382847052. இன்னொரு நம்பர் 9585566632. நம்பர் நோட் பண்ணிட்டீங்களா? ஆட்கள் தேவை, 20,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. 20,000மா? எஸ் அப்படிங்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு தங்குமிடம் கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து வெளியூர்காரங்களாக இருந்தால் உணவு தங்குமிடம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் 10th 12th படிச்சிருந்தா போதும். என்ன நீங்கள் பண்ணணும்னா வீடுகள், அதே மாதிரி கடைகள், கிராமப்புறத்தில் கூட வீடுகள் கடைகளுக்கு போய் நீங்கள் கணக்கெடுக்கணும். சென்சஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்ன விவரங்கள் அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. ஒரு லிஸ்ட்டு மாதிரி கொடுத்து இதெல்லாம் போய் கேட்டுவாங்க. பேர், முகவரி, அவங்க வயசு, பிறந்த நாள் எல்லாமே கேட்டு வர மாதிரி ஒரு சின்ன சின்ன ட்ரைனிங் மாதிரி கொடுத்துருவாங்க. கிராமப்புறங்களில் உள்ள வீடுகள் கடைகளுக்கு சென்று கணக்கெடுக்கும் பணி. இதுக்கு தான் நிறைய பெண்கள் வேணுங்கிறாங்க. நிறைய பெண்கள் 10th 12th படிச்ச பொண்ணுங்களை தான் கரெக்டாக கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஃபோன் நம்பர் பண்ணி கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு happy னா போங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க என்ன தெளிவாக சொல்லிடுறாங்க, உங்கள் தகுதி, அனுபவம், வயசு, எக்ஸ்பீரியன்ஸு எந்த அதை பொறுத்து தான் 12,000லேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறோம்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சாத்தூர், விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த பகுதியில் தான் நீங்கள் வந்து கணக்கெடுக்க போகிறீங்க. இந்த ஏரியாவில் மட்டும்தான் அந்த ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் வேறு ஏரியாவில் இல்லையா சார், விழுப்புரம் வரமாட்டாங்களா, வேலூர் வரமாட்டாங்களா, கேளுங்க அவங்கக்கிட்ட. சார் இந்த மாதிரி எங்கள் ஏரியாக்கெலாம் வருவீங்களா எப்படின்னு கேளுங்க. இல்லை நான் வெளியூரில் இருந்தால் நான் அங்கே போய் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. தங்கி பணிபுரிவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உணவு தங்குமிடம் இலவசம்ங்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எப்படி சார், என்ன சாப்பாடு, எப்படி தங்கலாம், என்ன சேஃப்டியாக, என்ன இது, நான் பெண்கள் வரலாமா, எல்லாம் கேட்டுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய கல்வி சான்று டிசி இருக்கு இல்லையா, அது அந்த எஜுகேஷன் சம்மந்தமானது, அதே மாதிரி ஆதார் அட்டை ஜெராக்ஸ் கொடுத்தா போதும். 2 ஜெராக்ஸ் காப்பியாக எடுத்துகிட்டு வந்துருங்க. 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து அவங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க. இதான் பொசிஷன், இதான் வேலை வாய்ப்பு, தெளிவாக சொல்லிட்டோம். கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கள். ரெண்டாவது, வாழ்க்கை முழுக்க டவுட் கேட்டே இருந்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போக முடியாதுங்க. போய் இறங்கி என்னன்னு பாருங்கள். இவ்வளோ போல்டாக வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அந்த கம்பெனிக்காரங்க. போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சது, கரெக்டாக இருக்குது, தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். இந்த விஷயம், இந்த வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம் இல்லையா? ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிற உங்கள் பெண்கள், ஆண்கள், நண்பர்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அவங்க வீட்லேயும் ஒரு நல்லபடியாக நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, ஒரு கஷ்டத்தின் மீண்டு வருவதற்கு உங்களுடைய ஹெல்ப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு இருக்குது. 1,25,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. தொடர்ந்து அவங்க வேலை வாய்ப்புகளை வாங்கிட்டே இருக்காங்க. வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் மொபைலுக்கு இதெல்லாம் தடை இல்லாமல், தங்கு தடை இல்லாமல் இலவசமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.